அடுத்ததாக தலைவர் முனைவர் ஜி வி செல்வம் அவர்கள் சிறுவுரையாற்றுவார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இங்கு மாணவர்கள் பேச்சை கேட்டபோது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. ஏனென்றால் காலையில் நான் பேசிய போது அடுத்த தலைமுறையில் தமிழில் பேசும் மொழியாக போயிடும் என்று பயம் இருந்தது. இப்போது அந்த பயம் இல்லை. மாணவர்கள் இருக்கின்றார்கள். என்றும் தமிழை யாரும் அழிக்க முடியாது. அது இங்கே பேசிய மாணவர் சொன்னார், ராமர், அயோத்தி, தமிழ் கம் கம்பரையும் சேர்த்து பேசினார்கள். மற்றற்ற மகிழ்ச்சி. எதற்காக அந்த பேச்சு போட்டி நடைபெற வேண்டும் என்று நாங்கள் எண்ணினோமோ அந்த எண்ணம் நிறைவேறியது. ஏனென்றால் நீங்கள் ராமாயணத்தை படிக்கிறீர்கள், எங்களுக்கு தெரியாத விஷயம் நிறைய எங்கள் தெரிந்து கொண்டோம், உங்கள் பேச்சில் தெரிந்து கொண்டோம். நீங்கள் பேசும்போது படிக்கும்போது உங்கள் நண்பர்களுக்கு கூறுவீர்கள். ஒரு பத்து பேருக்கு ராமாயணம் தெரியும், கம்பரை பற்றி தெரியும். ராமாயணம் என்றால் ஆன்மீகம் என்று சில பேர் நடத்தி விடுகிறார்கள். ராமாயணம் என்றால் கம்பர், கம்பர் என்றால் தமிழ். இதற்காக தான் இது சிறப்பேடு கொண்டிருக்கின்றது. தமிழையும் ஆன்மீகத்தையும் பிரிக்க முடியாது தமிழ்நாட்டில், அது வேறு விஷயம். ஆனால் இது வந்து ஒரு சிறிய அளவில் தான் இந்த ஆண்டு நடத்தப்படுகிறோம். அடுத்த ஆண்டு கண்டிப்பாக மூன்று நாள் நிகழ்ச்சியாக நடைபெறும். இன்னும் பல மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அழைக்கப்படுவார்கள். இப்போது கல்லூரி மாணவர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு உள்ளோம். பள்ளி மாணவர்கள் வருவார்கள், தமிழ் ஆசிரியர் வருவார்கள். நீங்கள் இந்த நிகழ்வை உங்கள் நண்பர்களும் கூற வேண்டும். என்ன நடந்தது, எப்படி நடந்தது, எதுக்காக கம்பன் கழகம், கம்பன் புகழ்பாட தமிழை காக்கவும் அடுத்த தலைமுறைக்கு தமிழை எடுத்து செல்லவும் கம்பன் கழகம் செயல்படும். இது ஒரு சின்ன தொகை தான், உங்களை ஊக்குவிக்கும் வண்ணம் தான். நீங்கள் பேச பேச்சுக்கு இது சிறிய தொகை, அது முக்கியமல்ல. அது முதல் பேசும்போது மாணவிகள்லாம் நான் ஏன் பேசணும்னு கேட்டாங்க. இந்த மேடை திருப்பி உங்களுக்கு கிடைக்காது. இது ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் மேடை பேச்சு இந்த இந்த வயதிலேயே வர வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு தைரியம் வரும் மேடையில் பேசுவதற்கு. ஒரு மாணவி பேச மாட்டேன்னு சொன்னாங்க, அவ்வளோ நல்லா பேசுனாங்க எங்கள் மேடையில் வந்து. அதுவும் மைக்கே தேவையில்லை, அந்த அளவுக்கு பேசினாங்க. அதனால் மேடை பேச்சு ரொம்ப முக்கியம். இன்று வடநாட்டிற்கும் தென்னாட்டிற்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்றால் அவங்களுக்கு தைரியம் அதிகம், நம்மளுக்கு தைரியம் குறைச்சல். அதுதான் வித்தியாசம். அது காரணம் இந்த தைரியமாக பேச வேண்டும். பப்ளிக் ஸ்பீக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் மேடை ஏற வேண்டும், மேடையில் பேச வேண்டும். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய வேலை வாய்ப்புக்கும் உபயோகமாக இருக்கும். வேலை வாய்ப்பு நேர்காணல் நடைபெறும் போது தைரியமாக பேச வேண்டும். வடக்கிந்தியனர் அவளுக்கு விஷயம் தெரியுதோ இல்லையோ தைரியமாக பேசுகிறார். பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க, தைரியமாக பேசுகிறார். நமக்கு அது வருவதில்லை. அதற்காக தான் இந்த பயிற்சி கொடுக்கப்படுகின்றது. அதனால் இங்கு பங்கு பங்கு பெற்றவர்கள் இன்று பரிசு பெறும் அனைத்து மாணவர்களுக்கும் என் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கிடைத்த நேரத்தையும் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும் என்று எங்கள் தலைவர் கையெழுத்து போடுவதற்குள் உங்களை பேச்சுத்திறனால் அரவணைத்து விட்டார். இப்போது பரிசு பெறும் மாணவ மாணவியர் ஒவ்வொருவராக வரவும். கல்லூரி ஊரிசி கல்லூரி முதல் பரிசு ரா சங்கீதா.
ஒவ்வொரு கல்லூரியிலும் மூன்று மாணவ மாணவியர்கள், மூன்று பேரும் மேடையில் ஒரு நிமிடம் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். இரண்டாம் பரிசு பா மோகன்குமார், ஊரிசு கல்லூரி பா மோகன்குமார் இரண்டாம் பரிசு. அங்கே நில்லு, அங்கே நில்லு. மூணு பேரும் சேர்ந்து. மூன்றாம் பரிசு சா காருண்யா. காருண்யா வரல, ஓகே. நீங்கள் ரெண்டு தொடர்ந்து அக்சிலியம் கல்லூரி மாணவிகள் முதல் பரிசு ரா எழிலரசி, மூன்றாம் பரிசு பா ஆர்த்தி. பா ஆர்த்தி முந்தா முந்தா அப்படி அப்படி பாருங்க. தொடர்ந்து விஐடி கல்லூரி முதல் பரிசு சா லக்ஷ்மணன், இரண்டாம் பரிசு ரா தரணி, மூன்றாம் பரிசு கு சிவப்பிரியா. சூப்பர்மா, நல்லா பேசு. தொடர்ந்து முத்துரங்கம் அரசினர் கலைக்கல்லூரி முதல் பரிசு தி சேரன்,
எந்த பசங்க போகக்கூடாது வெளியே சொல்லிடுங்க. பசங்க போகக்கூடாது வெளியே.
இரண்டாம் பரிசு பா விசித்ரா, மூன்றாம் பரிசு மா அர்ச்சனா. நேம்னா
நான் இதெல்லாம் எதுக்கு
பொருளாளர்களுக்கும் தமிழை வளர்த்து கொண்டிருக்கின்ற கங்க கம்பன் கழகத்தின் மூலம் தமிழை வளர்த்து கொண்டிருக்கிற இருவர்களுக்கும் மாணவர்களுடைய சார்பிலே இந்த பொன்னாடை அணிவிக்கிறேன்.
கண்டிப்பாக பசங்களுக்கு
அடுத்து என்ன இப்போ
அடுத்த நிகழ்வுக்கு பட்டிமன்றம் இருக்கு, ரெடியாக அது அவரு இருக்கிறார்,
இதா அடுத்து பட்டிமன்றம்
அவர் ரெடி.
யார் வரணும்?
நீங்கள் முடிங்க.
என்ன முடியும்? அவ்வளோதான்.
டீம் வரணுமே, நடுவர் வரணும்.
வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வேலூர் கம்பன் கழகம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து நீங்கள் இந்த பேச்சு பயிற்சியை நன்றாக செய்து மாநில அளவிலும் தேசிய அளவிலும் பரிசுகள் வெல்ல வா வாழ்த்துக்கள்.